அவ பேர் என்னன்னு அவளே சொல்லுவா.
சின்னஞ்சிறு
பேர் என்னம்மா?
மோனிகா.
கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு.
மோனிகா. பேசு, அங்க பேசு.
அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் என்னும் இருக்கு.
பிடிச்சி மோனிகா சமையல் பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க.
பட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு பட்டாயதுக்கு அந்த பாசம் மட்டும் போதும் கண்ணே, காசு பணம் என்ன?
யார் போயிட்டோடனே நம்ம
கிளிகள் தோளோடு பாட்டு குயிலோ மணியோடு பூலோகம் வானோடு.
ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நாங்கள் வந்து எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நானும் ஸ்ரீவாணி பாப்பா வந்து எங்கள் அண்ணன் வீட்டுக்கு வந்திருக்கோம். அண்ணன் வீடுனா வந்து எங்கள் அண்ணன் எங்கள் அண்ணி. இவ பார்த்தீங்கன்னா எங்கள் அண்ணன் பொண்ணு. அவள் பேர் என்னன்னு அவளே சொல்லுவாள். பேர் என்னம்மா?
மோனிகா.
மோனிகா. அவ ஸ்ரீவாணி சார். நானா ஸ்ரீவாணிமா, அக்காவுக்கு எப்படி பாட்டு பாடுவேன்? பாடு, சவுண்டா பாடு. மோனிகா மோனிகான்னு பாடுவாளா? சென்னையில் தாங்க இருக்கோம். சென்னையில் தான் வந்து எங்கள் அண்ணன் வீட்டுக்கு தான் வந்திருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து நாங்கள் வந்திருக்கேன்ட்டு அண்ணன் வீட்டில் வந்து நல்லா தடல் புடலான விருது, மட்டனு, மீன், ம மட்டன் ஈரல் எல்லாம் தான் வாங்கியிருக்காங்க. நம்ம சமையல் யாருன்னு பார்த்தீங்கன்னா மோனிகா தான் சமைக்க போகிறா. அது வந்து அத்தை ஸ்டைலில், என் ஸ்டைலில் சமைக்க போகிறா. என்ன மோனிகா? ஆ, அத்தை எப்படி செய்கிறேன்னா அந்த மாதிரி செய்ய போகிறா. ஓகேவா?
Okay.
பேசு, அங்கே பேசு. பிடிச்சி மோனிகா சமையல் பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. எத்தனாவதுடா படிக்கிற நீ?
Eighth standard.
Eighth standard படிக்கிற. ஆ ஸ்டீவன், நீ எத்தனாவது நீ எத்தனாவது படிக்கிற? இருங்க, நீ எத்தனாவதுடா படிக்கிற?
Eighth standard.
நீமா? அவளும் எயித் படிக்கிறாளாம். மோனிஷா எயித் ஸ்டாண்டர்டுன்னு அவளும் எயித் படிக்கிறாளாம். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வந்து ஸ்ரீவாணி பாப்பா வந்து ஜாலியாக ஹாப்பியாக விளையாண்டு இருக்காங்க. சரி வாங்க, அப்படியே நம்ம மோனிகா சமையலை போய் பார்க்கலாம் எப்படி செய்கிறாங்கன்ட்டு. ஏன் சமைக்க வந்துட்டாங்க. என்ன குழம்பு ஸ்ரீவாணி வைக்க போறீங்க நீ அக்காவும்?
நீயா குழம்பு என்னாச்சியா?
சியா குழம்பு. என்ன சியா?
மீன், மீன், மட்டனு,
மீன் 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 சியாவா? மீன், மட்டனு, அப்புறம் ஈரல்.
ஈரல்.
ஆ ஈரல்.
ஓகேவா? சமைக்கலாமா?
நான் இப்போ மோனிஷா கிட்ட தான் சமையல் கற்றுக்க போகிறேன்.
ஓகே.
என்ன மோனிஷா?
அத்தை கிட்ட தான் நான் கற்றுக்க போகிறேன்.
அத்தை கிட்ட இருந்து அவ கற்றுக்க போறாளாம். அப்பளம் அது.
அப்பளம் அப்பளம்.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், ஏன்னா பாப்பாவுக்கு வந்து தெரியாது. அதனால நம்ம வந்து ஃபஸ்ட்டு மீன் குழம்புக்கு வந்து புளி கரைசல்லாம் கொஞ்சம் ரெடி பண்ணிக்கலாம்.
ஸ்ரீ பாப்பா
ரெடி பண்ணிக்கின்னா அதுக்கப்புறம் அவளை வைக்க சொல்லலாம் நம்ம.
அப்பே.
ம் ஓகேடி தங்கம். மூணு நாளா? தண்ணி எந்த தண்ணிடா?
இதோ ஒரு வாரம்.
இதே தண்ணி தானா?
அப்பளம்.
ஹாலு கிச்சன் இதே தாங்க. உள்ளே வந்து ரூம்பு. நானும் பாப்பா உட்காந்து பேசியிருந்தாலும் மோனிஷாவும் அதுதான் ரூம்பு. சின்ன வீடாக இருந்தாலும் நல்லா அழகாக இருக்கும். ஃபுல்லாக நிறைய சாமி படங்க. நான் அப்புறமா காட்டுறேன் பாருங்க அவங்க பூஜை ரூம்பு. நம்ம ரெண்டு மூணு ஃபோட்டோ வச்சு பூஜை பண்ணுறதுக்கே நம்மளுக்கு கஷ்டமாகுது. அண்ணிமா அவங்க எவ்வளோ இது படம் வச்சுன்னு எவ்வளோ சிலை வச்சுன்னு பூஜை பண்ணுறாங்கன்னு நீங்களே பாருங்க, காட்டுறேன். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வந்து தக்காளி வெங்காயம் கட் பண்ணியிருந்திருக்கா. இது வந்து பார்த்தீங்கன்னா மட்டனுங்க. மட்டனுக்கு வந்து மட்டன் போட்டாச்சு. இதில் வந்து நான் செய்கிற ஸ்டைலே இங்கே பாருங்க. சாம்பார் வெங்காயம் வந்து நல்லா உரல்ல நசுக்கி போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் மிளகு, சீரகம், பெருஞ்சி பெருஞ்சீரகம், தக்காளி இதெல்லாம் போட்டிருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மிளகாத்தூளும் போட்டுக்கலாம். இது கூட கலந்த மிளகாத்தூள் தான் இதுவும்.
ஸ்ரீ பாப்பா இங்கே நிற்கிறா.
ஸ்ரீ பாப்பா அங்கே நிற்கிறா. நான் வந்து மூணு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். ஏன்னா நம்ம வந்து குக்கரில் விட்டுட்டு அதுக்கப்புறம் காரம் கம்மியாக இருந்தால் கூட நம்ம போட்டுக்கலாம்.
என்னம்மா வரப்போறியா?
கொஞ்சம் வந்து கருவேப்பிலை
ஆ
ஷேர் தூக்கி உள்ளே போட்டுட்டேன்.
நம்ம இறக்கும் போதும் கொத்தமல்லி போட்டுக்கலாம். இது கூடவும் கொஞ்சோண்டு கொத்தமல்லி போட்டுக்கலாம். இரு நானா அக்கா சமையல் செய்கிறா. இன்னைக்கு நம்ம டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு பார்க்கணும்.
சிரிக்கிறா.
கொத்தமல்லியே போட்டுக்கிறோம்.
இருமா இருமா, அத்தை எடுத்துறேன், வாடா வா.
ம்
நானே இப்போ அம்மா எழுந்துக்க தான் போகிறேன்.
ம் மட்டன் குழம்பு
அந்த இந்த உப்பு போடு.
ஆ அத்தை ஸ்டைலில் செய்கிறாங்கல்ல, அது சாப்பிடுவேன்.
ஆ சாப்பிடுவோம்.
ஆ ஸ்ரீவாணி பாப்பா உப்பு போட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால ஏன்னா இப்போதைக்கு நம்ம வந்து கொஞ்சோண்டு உப்பு தான் போடுறோம். அப்புறமா பத்தலைன்னா உப்பு போட்டு ஆ தண்ணி ஊற்றிக்கலாமா? ஆ ஊற்று ஊற்று ஆ ஊற்று. இன்னைக்கு வந்து ஸ்ரீவாணியும் மோனிகாவும் சமையல் இன்னைக்கு. ம் போதும். மோனிகா அந்த கலர் அப்படியே ஆ அது போட்டாச்சு, அது போட்டாச்சு, அது போட்டாச்சு. ஆ நீ எந்தா நீ எந்தா இந்த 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 ஆ போடு. ஆ ஸ்ரீவாணி பாப்பா கருவேப்பிலை போட்டாலாம். ஆ மூடி எங்கம்மா இருக்கு? வாமா வாமா வாமா.
இதோ வரமா.
அத்தை சொன்ன மாதிரி ரெடி பண்ணி இப்போ வேக வச்சு எடுத்துக்கலாம்.
அத்தை சொன்ன மாதிரி ரெடி பண்ணி வேக வச்சு எடுத்துக்கலாம். வந்து சமையல்லாம் செய்வா, இருந்தாலும் ஒரு சில குழம்பு குழந்தைங்களுக்கு தெரியாது இல்லைங்களா. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், அங்கே வந்து மட்டன் வெந்துட்டு இருக்கு. மட்டன் வேகட்டும். அதுக்குள்ள வந்து நம்ம மீன் குழம்புக்கு ரெடி பண்ணிக்கலாம். எல்லாம் சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து குக்கர் விசில் வந்துச்சு. மட்டன் வந்து ரெண்டு விசில் வந்துச்சு. இன்னும் ஒரு விசில் வந்துச்சுன்னா நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இப்போ கருவேப்பிலை எடுத்து வச்சுக்கிறாங்களாடா அம்மா? ஆ, எண்ணெய் ஊற்றிக்கடா. ஆ போதும் விடுறா, பத்தலைன்னா ஊற்றிக்கலாம்.
ஆ அவ இறங்குறா வழிக்கு வழி. இங்கே ஒன்று உட்கார வைக்க முடியாதும்மா. கேஸ் பக்கத்துல
கொஞ்சோண்டு கடுகு, கொஞ்சோண்டு வெந்தயம், இதை வந்து நம்ம போட்டு தாளிச்சு. கடுகு போட்டாச்சு, கடுகு வெந்தயமும் போட்டாச்சு. இப்போ வந்து வெங்காயம் கருவேப்பிலை போட்டுடுறாங்க. ஆ போதும் விட்றா. ஆ போட்டு போட்டுறா. ஐயோ இங்க பாரு, இங்க பாரு, மோனிகா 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 மோனிகான்னு கூப்பிட்டுக்கிறா.
வா சரி வா. ஆ என்ன கிடைச்சி வதக்கலாமா?
இந்த கரண்டி எடுத்துக்கிறியாடா? ஜெல்லி கரண்டி.
ஆ ஆ குடுமா குடு.
இந்தா.
பிஸியாக இருக்கா அக்கா சமையல். வாங்க வதக்கலாம்.
நல்லா வதங்குங்க, நல்லா வதக்குங்க.
வேணாம் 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 வேணாம்.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து மட்டனும் வெந்துச்சு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மீன் குழம்புக்கு வெங்காயம் வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் இந்த தக்காளி போட்டுக்கலாம். ஏன்னா ஸ்ரீவாணி பாப்பாவும் மோனிஷாவை தூக்கி வச்சுன்னு இருக்கணுன்றா இல்லைங்களா, அதனால ரொம்ப நேரம் அவளால் வந்து வச்சுன்னு இருக்க முடியாது. அதனால் த அந்த வெங்காயம் வதங்குறதுக்குள்ள அவள் கொஞ்ச நேரம் அங்கே இருக்கட்டும், நான் தான் அமுச்சு விட்டேன். இதில் வந்து நம்ம மிளகாத்தூள் போட்டுக்கலாங்க. ஏன்னா வந்து அவளுக்கு வந்து பாப்பாவுக்கு வந்து கை வந்து எரியும். அதனால இதெல்லாம் வந்து நான் ரெடி பண்ணி கொடுத்துறேன். அவள் நின்று பார்த்துட்டு தான் இருக்காங்க பாருங்க. ஸ்ரீவாணி அவங்களும் பார்த்துட்டு இருக்காங்க.
ஹாய் சொல்லுங்க.
இது வந்து நம்ம நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம்.
இதை போலாமா போலாமா இருமா.
ம் சரி வந்துருங்க, இங்கே வந்துருங்க.
தா போயிட்டேன் சார்.
இப்போ இதை வந்து நம்ம புளி தண்ணியில் போட்டுக்கலாம். குழம்புலேயும் மிளகாத்தூள் போடுவோம் இல்லைங்களா, அதனால இதில் வந்து நான் ஒரு மூணு ஸ்பூன் நாலு ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். அக்கா செய்யணுமா? அக்காவுக்கு இதெல்லாம் கரைக்க தெரியாது, அதனால அக்காவுக்கு சொல்லி கொடுத்துட்டா அக்கா நெக்ஸ்ட் டைம் செஞ்சு கொடுப்பா.
அக்கா செய்யணுமா?
வெங்காயமும் நல்லா வதங்கிட்டு இன்னும் கொஞ்சம் வதங்கட்டும் நம்மளுக்கு வெங்காயம்.
அம்மா அந்த வருவாங்க, அம்மா வருவாங்க.
என்னண்ணா என்னண்ணா அக்கா செய்யணுமா? அக்காவுக்கு தான் செய்ய தெரியலன்னா நான் அக்காவுக்கு சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன். ஆ குக்கரா குக்கரா திறக்கலாம், இது திறக்கலாம்.
அம்மா அம்மா ஆமா.
சரிங்க, இந்த ஏர் போயிட்டோடனே நம்ம
ஓகே ஓகே வா.
பாருங்க, நல்லா நம்மளுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கு. இப்போ வந்து இதை வந்து நம்ம அடுப்பில் வச்சுக்கலாம். அடுப்பில் வச்சு கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு தாளிச்சிக்கலாம் நம்ம.
எம்மி எம்மி சாப்பிடலாமா? ம், எம்மி எம்மி. பா, ஸ்ரீ பாப்பா ஒன்று என்னமோ கேட்குறாப்பா.
என்னம்மா?
மீன் தொட்டி, மீன் தொட்டில
மீன் தொட்டியம்மா, மீன் வாங்கணும்மா.
ஏன் வாங்கி தர மாட்டேங்கிறீங்க கேளு.
இந்த ரெண்டு மீன் இருக்குதுல்ல, அதுக்காக மீன் வாங்கலங்கம்மா.
மா, நம்மள கலாய்க்கிறாருமா மாமா அக்காவை.
இந்த ரெண்டு மீன் இருக்குதா, இந்த மீன் வாங்கலை.
என்னன்னு கேளுமா, அக்காவை கலாய்க்கிறாருமா.
ஓகேவா?
ஆ, ஏன் அக்கா கல
நான் கலாய்க்கலம்மா, உண்மையாக சொல்கிறேன்.
மோனிகா, வெங்காயமும் பூண்டு எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. அது கூட நம்ம தக்காளி போட்டுக்கலாம். ஆ,
ஆ ஓகே ஓகே.
இது தக்காளி நம்மளுக்கு நல்லா வதங்கட்டும். தக்காளி வதங்கினதுக்கு அப்புறம் நம்ம மிளகாத்தூள் கொஞ்சோண்டு போட்டு அந்த புளி தண்ணி எடுத்து ஊற்றிக்கலாம்.
அக்கா தூக்குறேன் தூக்குறேன்.
காட்டான்.
ஒத்துமா ஒத்துமா அம்மா ஒத்துமான்றா.
ஆ, எங்க ஊத்துவா? அக்கா செய்யணுமா? கொஞ்சமா எண்ணெய் ஊற்றிக்கலாம் நம்ம.
Butterfly. Mm. What the best? What the best? Butterfly. Okay. அம்மா. ஃபிஷ், மீன் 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 மீன். அம்மா மீன் க்ளீன் பண்றாங்க.
கருவேப்பிலை போட்டு தாளிச்சு ஊற்றியாச்சு. இது நல்லா இப்போ நம்மளுக்கு கொஞ்சம் கிரேவி மாதிரி வந்துச்சுன்னா நல்லாயிருக்கும்.
மீன் இப்படி இப்படி போ.
இங்கே வந்து தக்காளி வதங்கிட்டு இருக்கு. இது நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் நம்ம இதில் வந்து மிளகாத்தூள் கொஞ்சோண்டு போட்டு புளி தண்ணி ஊற்றிக்கலாம். இல்லை இரு, மோனிகாக்காக்கு டேஸ்ட்டு பார்க்க கொடுக்குறேன்.
எங்க போறீங்க? ஆ ஆ காட்டுறேன்.
ஐயோ,
அக்கா உன்னை பிடிச்சிட்டு இருக்கேம்மா.
ஸ்ரீ பாப்பா காட்டு,
ம், சூப்பரா இருக்குமா.
ஸ்ரீ பாப்பா காட்டு.
எப்படிங்க கீரை சூப்பரா இருக்குமா.
ஆல்ரெடி நான் கொத்தமல்லி போட்டு தான் வேக வச்சுருக்கேன்.
இந்தாங்க.
இருந்தாலும் நம்ம இறக்கும் போதும் கொஞ்சம் கொஞ்சம் கொத்தமல்லி போட்டால் நல்லாயிருக்கும். நம்மளுக்கு கிரேவியாக வேணும்னா கிரேவியாக சாப்பிட்டுக்கலாம்.
ஆ இரு அக்கா, தண்ணி தரேன் தண்ணி தரேன் தரேன்.
இந்த மாதிரி தோசைக்கு இட்லிக்குன்னா இந்த மாதிரி சாப்பிட்டுக்கலாம்.
ஆ மூடி.
குழம்புல மிளகாத்தூள் போட்டுக்கலாம் வாங்க.
ஐயோ.
இப்போ அக்காவுக்கு நம்ம குழம்பு வைக்க சொல்லி கொடுக்குறோம்ல, அதனால இதுல வந்து நான் நாலு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டேன். இப்போ இந்த தக்காளிலையும் வந்து நம்ம ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டால் அப்பதான் நல்லா இருக்கும். அக்காட்ட சொல்லிடு.
ஆ
ஆ ஓகே ஓகே இல்லை அக்காவுக்கு.
ஓகே ஓகே
ஆ ஆ அதை போடுறேன் போடுறேன் போடுறேன்.
இதோ போடலாம். காரம்
மிளகாத்தூள் போட்டாச்சு.
காரம் இல்லையா?
இதில் என்னென்ன போட்டு அரைச்சிருக்கீங்கம்மா நீங்கள்?
மிளகா, தனியா, மஞ்சள்,
ஆ அப்புறம் சொல்லு சொல்லு.
எல்லாமே நீ சொல்றியா?
அப்புறம் தனியா, மஞ்சள், வெந்
மிளகா, தனியா, மஞ்சள், வேற
மிளகு, சீரகம், சோம்பு.
மிளகு, சீரகம், சோம்பு.
சோம்பு. ஏன்னா வாசனையாக இருக்கு, நல்லா கம கமன்னு வாசனையாக இருக்குது, அதுக்கு தான் கேட்குறேன் நான்.
ம்
மசாலா நம்மளுக்கு நல்லா ரெடி ஆயிடுச்சுங்க. இதுலேயே வந்து நம்ம இந்த புளி தண்ணி ஊற்றிக்கலாம். எப்பயுமே வந்து மீன் குழம்பை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு கொதி கொதிச்சோன்னு தான் அதோட டேஸ்ட்டே தெரியும் நம்மளுக்கு. மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை நல்லா கொதிக்கிட்டோம்.
அம்மா வெளியே வந்துட்டு போகிற பாப்பா பார்த்துக்கோமா.
நம்ம மீன் அலசி போட்டுக்கலாம்.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா குழம்பு கொதிச்சு வந்து திக்காக ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் இன்னும் கொஞ்சம் கொதிச்சோன்னா நம்ம மீன் போட்டுடலாம்.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து மீன் குழம்பு கொதிச்சுட்டு இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஈரல் செய்யறதுக்கு தான் வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கோம். மட்டன் ஈரல். இது வந்து பார்த்தீங்கன்னா எண்ணெய் வந்து செக்கில் வாங்கிட்டு வந்த எண்ணெய். அண்ணன் வந்து செக்கில் வாங்கிட்டு வந்திருக்காங்க. எண்ணெய் வாசனையே சூப்பராக இருக்குது, நல்லா மணமாக இருக்குது. மீன் குழம்பும் நல்லா கொதிச்சுட்டு இருக்கு. பாருங்க, நல்லா மீன் குழம்பு கொதிச்சுட்டு இருக்கு. எண்ணெய் நல்லா இருக்கு. நான் வீட்டுக்கு போகிறப்போ ஒரு ரெண்டு பாட்டில் வாங்கிட்டு போவேன். இருந்தாலும் வந்து அண்ணன் அண்ணன் தம்பிங்க வீட்டில் இருந்தெல்லாம் வந்து எண்ணெய், இந்த கருவேப்பிலை, கடுகு இதெல்லாம் வாங்கிட்டு போகக்கூடாது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெளியே கடைக்கு போயிட்டு அப்போ வா அப்புறம் வாங்கிட்டு போயிடுவேன் நான். இதில் வந்து கருவேப்பிலையும் வெங்காயமும் போட்டுக்கலாம். இது வெங்காயம் நல்லா வதங்கட்டும், குழம்பும் கொதிக்கட்டும். ஏன்னா இன்னும் கொஞ்சம் திக்கானோன்னா நம்ம மீன் போட்டுடலாம். ஏன்னா இது கடல் மீன் இல்லைங்களா, போட்டோன்னே தண்ணியாக இருக்கும். ஒரே அழ ஸ்ரீவாணி மோனிகாவா வெளியே போகலாவா வெளியே போகலான்னு அதனால கூட்டின்னு போயிருக்காங்க. கீழே தான் இருக்குது கடை. ஆ கை வைக்கக்கூடாது, காரம். மிளகு நசுக்கிறாளாங்க ஈரல் போடுறதுக்கு, மிளகு தூள் நசுக்கிறா. அதனால மோனிகா நசிக்கணும் தானே அவ நசுக்கிறா. ஆ ஆட்டுறாளாம். ரெண்டு பேரும் சேர்ந்து நசுக்கிறாங்க. நீங்க நசுக்கிறியா? நானும் நசுக்குவா? மூஞ்சி பாரு எப்படி இருக்குது. மீன் குழம்பும் வந்து நல்லா கொதிச்சிடுச்சு, நல்லா திக்காயிடுச்சு பாருங்க. அதுக்குள்ள பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே ஈரல் செஞ்சுட்டு இருக்கோம், ஆட்டு ஈரல்.
பாப்பா வந்துட்டா.
ஆ ஸ்ரீவாணி பாப்பா வந்துட்டா. ஆ என்ன சாப்பிட்டுங்கிறா ஸ்ரீவாணி பாப்பா?
என்னம்மா சாப்பிட்றீங்க? காட்டுங்க.
இது வந்து கலந்த மிளகாத்தூள் தாங்க போட்டிருக்கேன், ஏன்னா வெறும் மிளகாத்தூள் போடல. இதுலேயே வந்து நம்ம ஈரல் போட்டுக்கலாம். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், மீன் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து இதில் மீன் போட்டுக்கலாம். இந்த மாதிரி நம்ம திக்காயிட்டு நம்ம வந்து மீன் போட்டால் தான் நம்மளுக்கு நல்லா இருக்கும் குழம்புக்கு. மோனிகா கூட்டியெல்லாம் கொடுத்துட்டா குழம்ப. கடைசியா அத்தை நீங்களே வைங்க அத்தைன்னு சொல்லிட்டு போயிட்டா. மீன் போட்டோடனே தண்ணி ஆயிடுச்சு பாருங்க. குழம்பு எவ்வளோ திக்காக இருந்தது, மீன் போட்டோடனே தண்ணி ஆயிடுச்சு. இது ஈரல் வேக வைக்கிறதுக்கு நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா பச்சையாகவே போட்டுருக்கோம்ல, அதனால அது வேகணும் இல்லைங்களா. தண்ணி ஊற்றிக்கினா நல்லாயிருக்கும். சாப்பாடெல்லாம் செஞ்சு முடிச்சாச்சு. மோனிகா வச்ச மீன் குழம்பு இப்போ சாப்பிட போகிறோம். அவ வந்து நான்வெஜ்ஜே சாப்பிட மாட்டாளாங்க. நான் இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாரும் சொல்லுங்க, நான்வெஜ் சாப்பிட்டா நல்லதா கெட்டதான்னு மோனிகாவுக்கு கமெண்ட் பண்ணுங்க.
வெறும் குழம்பு மட்டும் இருக்கு.
அக்காவுக்கு சாப்பாடு போடு.
இது அக்காவுக்கு தான் போட்டேன், நான் இவ்வளோ சாப்பிட மாட்டேன்.
அக்காக்கா? ஆமாம் சார், அவளுக்கு தான்மா.
நீ சாப்பிடு, நான் எடுத்துக்கிறேன். நீ சாப்பிடு, நான் எடுத்துக்கிறேன். நான் மீன் குழம்பு ஊற்றிக்கிறேன். மோனிகா கொஞ்சோண்டு மீன் சாப்பிட்டு பாரு மோனிகா.
நீங்கள் மட்டன் போட்டிருக்கீங்க, அதே நான் எடுத்து வச்சிட்டேன்.
அம்மா நீ போட்டுக்கடா சாப்பாடு.
சாப்பிடு, எப்படி இருக்குன்னு சொல்லு. மட்டன் குழம்பு
உப்பு மட்டும் தான் கம்மியாக இருக்குது மட்டனில். நல்லாயிருக்கு.
மீன் குழம்பு நல்லா இருக்கு. இருந்தாலும் வந்து காரம் வந்து பார்த்தீங்கன்னா நான் கம்மியாக தான் வச்சுருக்கேன். ஏன்னா எங்கள் அண்ணனும் வந்து அவரும் வந்து வீட்டில் இருக்கிறது இல்லை, அவரும் க வேலை வேலைன்னு ஓடுறாரு. வேலை என்ன வேலைன்னு பார்த்தீங்கன்னா அண்ணன் வந்து பால் தான் போடுறாங்க. பண்ணை வச்சுன்னு இருக்காங்க. பண்ணை வச்சு எத்தனை மாடு மோனிகா அப்பாட்ட?
பத்து பத்து மாடு.
பத்து மாடு இருக்கு. அந்த பத்து மாடு கறக்கிற பால் வந்து வீட்டுங்களுக்கும் ஊற்றுவாங்க. அது மட்டும் இல்லை, கோவிலுங்களுக்கும் கொடுக்குறாங்க. கோவிலுங்களுக்கெல்லாம் வந்து அண்ணா கம்மி ரோட்டில் தான் கொடுக்குறாங்க. அதனால அவர் வந்து சாப்பிட்டுட்டு பத்துட்டாரு. ஏன்னா டயர்டா இருக்கு, மறுபடியும் நாலு மணிக்கு பால் கறக்க ஏந்து ஓடணும் அவருன்ட்டு. அதனால சாப்பிட்டு பத்துட்டாரு. மோனிஷா வச்ச மீன் குழம்பு ஸ்ரீவாணி பாப்பா தூங்கிட்டாங்க. அவளும் முழிச்சிருப்பான்னு பார்த்தா அவளும் தூங்கிட்டான். சூப்பராக இருக்கு.
ஆ வச்சுக்கோமா ஈரோடு.
சூப்பராக மட்டன் குழம்பு நல்லா இருக்கு.
இதோ வச்சுக்கிறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா பண்ணையில் வந்து அண்ணியம்மா அவங்க தான் வந்து போய் அவங்க சமையல் செய்வாங்க. சமையல்லாம் வந்து மாட்டுக்கு வந்து சாப்பாடு. ஏன்னா அவங்க மாட்டுக்கு வந்து இந்த என்னென்னம்மா வைப்பாங்க மாட்டுக்கு வைப்பாங்க,
தீனி வந்து பொட்டு, அது வந்து பொட்டு ரேஷன் அரிசி போடுவாங்க.
ரேஷன் அரிசி போடுவோம் மாட்டுக்கு.
அது கூட வெல்லம் அதை போட்டு செய்வாங்க.
அதை செய்வாங்க. முடிஞ்சால் நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன். அங்கே போகிறதுக்கு போனால் அது ஒரு வீடியோ எடுத்து போடுறேன். இதுதாங்க அவளுடைய ரியல். பாருங்க, வெறும் சா குழம்பு தான் சாப்பிட்றா.
ஆனால் யார் சொன்னாலும் நம்ப மாட்டேன்றாங்க.
அதுதான் வீடியோவே எடுத்தது. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், டக்குன்னு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புதுசாக என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நம்ம பண்ண அண்ணி அக்கா அண்ணா எல்லாரையும் காட்டுறோம். ஓகே பாய். மோனிகா பாய் சொல்று.
பாய்.
பாய்.